அந்த பத்தொன்பது வயசுல அந்த தம்பி வந்து ஆஹ் ஏசப்பாக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிருந்தானா. அவன் வந்து அந்த லாசா என்ற பட்டணத்துக்கு போனானா. அப்ப பட்ட லாசா என்ற பட்டணம் எப்படி நாங்க இந்த Karunkadalல இருந்து புளியங்குளம்னு வந்திருக்கோம்ல, அதே மாதிரி அந்த தம்பியும் ஒரு ஊருக்கு ஒரு பட்டணத்துக்கு போனானா. அந்த இடத்துல போய் அங்க அந்த தம்பி என்ன செஞ்சானா, ஊழியம் செஞ்சானா. ஊழியனை எப்படி சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆட்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னானா. ஏசப்பாவை நீங்க தேடினா ஏசப்பா உங்களுக்கு அநேக நன்மைகளை செய்வாங்க, உங்க குறைகளை தீர்ப்பாங்க, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ப்பாங்க. ஆஹ் உனக்கு படிக்கிறதுக்கு தேவையானெல்லாம் உண்டுல, அப்பா அம்மாட்ட ஃபர்ஸ்ட் கேட்கறத விட நம்ம என்ன ஏசப்பாட்ட ஃபர்ஸ்ட் கேட்கணும் அப்படி அந்த தம்பி சொல்லி கொடுத்தானா. அதே மாதிரி அந்த தம்பி சொன்ன மாதிரி அந்த ராசா லாசா பட்டணத்துக்கு போய் அங்க அநேக மக்கள் இடத்துல சொன்னாங்க. அந்த த அண்ணன் சொன்னாங்க சரியா, பத்தொன்பது வயசு அந்த அண்ணனுக்கு. அந்த அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த அண்ணனை சுவிசேஷத்தை அறிவித்திருந்தாங்க. அந்த அண்ணனை சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அந்த இடத்துல கூட அவங்கள என்ன சொல்றாங்களா, நீங்க வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கீங்க, எங்க பிள்ளைகளுக்கு நன்மையானதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ நன்மையானதை தான் அந்த அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆஹ் செல்ல பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கஷ்ட எப்படி சேட்டை பண்ணுவாங்களா, ஆஹ் அந்த தம்பி மாதிரிலாம் என்ன செஞ்சா அந்த அண்ணன் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணனை அடிச்சிட்டாங்களாம். அந்த அண்ணனுக்கு அடிச்ச உடனே மண்டையில ரத்தம் வந்துட்டான். அந்த அண்ணனை அடிச்ச உடனே அந்த அண்ணன் அப்படியே விழுந்துட்டாங்களாம். விழுந்த உடனே அந்த பக்கத்துல இருந்தவங்களாம் ஜனங்கள் என்ன செஞ்சாங்களாம், அந்த அண்ணனை தண்ணி தெளிச்சு எழுப்பியிருந்தாங்களாம். அப்புறமா அந்த அண்ணனை என்ன செஞ்சாங்களாம், ஒரு கிணறு உண்டுமா, அந்த கிணத்துக்குள்ள வந்து தூக்கி தூக்கி எல்லாருமே போட்டுருவாங்களாம். அடிச்சு அடிச்சு அந்த ஊருக்குள்ள பட்டணத்துக்குள்ள போன உடனே அடிச்சு அந்த அண்ணனை உள்ள போட்டுட்டாங்களாம். அதே மாதிரி இந்த சாது சுந்தர் சிங் அண்ணனையும் அடிச்சு உள்ள போட்டுட்டாங்களாம் கிணத்துக்குள்ள. அந்த அண்ணன் மூணு நாள் அந்த கிணத்துக்குள்ளே இருந்தாங்களாம். அந்த அண்ணன் வேற மக்க பிள்ளைகள்லாம் தூக்கி போட்டாங்களா, அவங்கெல்லாம் செத்த போன இது நாரும்ல, அப்படி நாறுதான். அது உள்ள பூ பாம்பு விஷ பூச்சி எல்லாமே கிடக்குதான் அந்த பாம்புக்குள்ள, அது நாறுதான். அப்புறமா இந்த அண்ணனையும் உள்ள தூக்கி போட்டுட்டாங்களாம். இந்த அண்ணனையும் உள்ள தூக்கி போட்ட உடனே இந்த அண்ணன் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டாங்களாம், ஏசப்பா என்னையும் இப்படி இந்த ஜனங்க என்ன உள்ள தூக்கி போட்டாங்க, இந்த என்னைய நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னாங்களாம்.
வாமா
அந்த கிணற வந்து மூடி வச்சுட்டு போயிட்டாங்களாம். அந்த கிணற மூடி வச்சுட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் அந்த அண்ணன் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டாங்களாம்.
வாமா
கூப்பிட்ட உடனே அந்த கிணறு அந்த இது திறக்கப்பட்டுட்டான். திறந்த உடனே அந்த அண்ணனுக்கு ஒரு ஆச்சரியம், கிணறு திறக்கப்பட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மூடி வச்சுட்டு போயிட்டாங்க கிணத்துக்குள்ள, ஆனா நமக்கு கிணறு திறந்துட்டே அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சந்தோஷப்பட்டாங்க. அந்த அண்ணனுக்கு உதவி செஞ்சது யாரு? ஏசப்பா. அந்த அன்னைக்கு அந்த அண்ணனுக்கு ஒரு வேற மனுஷன் வந்து கயிறை உள்ள இறக்குற மாதிரி தெரியுதான், நீ மேல ஏறி வா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லையா அந்த அண்ணனுக்கு. அடிச்சு போட்டதுல தோள்பட்டெல்லாம் அந்த அண்ணனுக்கு வலி, தோள்பட்டையெல்லாம்.
புண்ணு மாதிரி ஆயிட்டு வலி. ஆனாலும் அந்த அண்ணனால கயிறு பிடிச்சி ஏற முடியாது. ஆனா அந்த அண்ணனுக்கு யாரோ மேல நின்னுக்கிட்டு நீ மேல ஏறி வா ஏறி வா அப்படின்னு சொல்றாங்களாம். கயிறை இறக்குறாங்களாம். கயிறை இறக்கணும்னு அந்த அண்ணன் அந்த அப்படியே கிணத்துல இறங்கி ஏறிட்டாங்களாம். ஏறி மேல வந்தாங்களாம். மேல வந்தோடனே ஏசப்பா எனக்கு நிறைய நன்மை செஞ்சுட்டாங்களே, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஓடி பார்க்காங்களாம். பக்கத்துல அந்த அண்ணனை தூக்குனது யாருமே இல்லையாம். அப்ப யார் செஞ்சிருக்கா உதவி? ஏசப்பா செஞ்சிருக்கிறாங்க. இந்த அண்ணன் அந்த அண்ணன் திடீர்னு கிணத்துல ஆண்டவர் இவ்வளவு அற்புதம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் என்ன செஞ்சாங்களா, மறுபடி அந்த அண்ணன் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டாங்களாம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கு. இப்ப சொல்லி தந்தாங்களா, அம்மா சொல்லி தந்தாங்களா, அதே மாதிரி அந்த அண்ணன் ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்ட உடனே ஏசப்பா அந்த அண்ணனை வெளியே கொண்டு வந்துட்டாங்களாம். வெளியே கொண்டு வந்துட்டு இந்த அண்ணனை அடிச்சு போட்டாங்களாம். அந்த தம்பியை பார்த்தாங்களாம். அந்த தம்பியை பார்த்த உடனே இந்த அண்ணன் ஒண்ணுமே சொல்லலையா. தம்பி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆ நம்மளாம் கேட்போமா, நம்மளாம் கேட்போமா, நம்ம என்ன செய்வோம், அந்த தம்பி அடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி நமக்குள்ள கொஞ்சம் கசப்பு இருக்கும்ல, மன கசப்புகள் இருக்கும்ல.
இங்கே வந்து உட்கார, கொஞ்சம் தள்ளி உட்கார,
ஆனா இந்த அண்ணனுக்கு ஒரு கசப்பு கூட இல்லையா. தம்பி நீ நல்லா இருக்கியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்களா.
இன்னும் கொஞ்சம்.
மறுபடி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஏசப்பா ஆசீர்வதிப்பாங்க, ஒண்ணு ஏசப்பா பயன்படுத்துவாங்க. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சரி சொல்லுங்க பாபு நீங்க.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
ஆஹ் தம்பி சூப்பரா சொல்லிட்டீங்க, நல்லா சொல்லிட்டீங்களா? எலும்பி சொல்லு, அண்ணி சொல்லு பாபு. எலும்பி எலும்பி சொல்லு.
எளிமை சொல்லு ஒருத்தன். ஆ
ஆஹ் எலும்பி சொல்லு.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
ம் ம் சொல்லு, தெரிஞ்சவங்க சொல்லலாம்.
ம் ஆக்ஷனோட யார் சொல்றா?
ஆ சொல்லு.
ஆ
ஆ ஆ சொல்லு.
அவன் சொல்லுவாங்க.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
ஆ ஆக்ஷன் சொன்னோம்ல, சொல்லு பார்க்கலாம்
ஆக்ஷனோட
ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிட்டு
ஆக்ஷனோட. ஆ ஆ
ஆக்ஷனோட ஆபத்து.
நான் நான் ஆபத்து காலத்தில் நீ என்னை விட்டு கூப்பிட்டு நான் உன்னை விடுவிப்பேன்.
ம் Very good. ம் யார் சொல்கிறா வேற? ஆ சொல்லு.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
Very good, thank you child.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
Very good, thank you child. ம்
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை விடுவிப்பேன்.
நான்
நான் உன்னை விடுவிப்பேன்.
very good, very good, very good.
சரி பாப்பா யார் சொல்றீங்க? நீ சொல்லு. ஆபத்து காலத்தில் நீ ஆக்ஷன் சொல்லாமே சொல்லு வசனம்.
சொல்லு பார்க்கலாம். ஆ
ஆபத்து
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
பார்க்கறாங்க.
ஆ
வெரி குட்,
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
very good. ம்.
சொல்லுறியா?